கூட்டணியில் இடம் தர்றதுக்கு நாங்க என்ன ஏமாளியா அப்படின்னு கேக்குறாரு.
அதான் அவர் ஓனர் ஒத்துக்கிட மாட்டாரே, கடைக்கார பையன் சொல்றான்.
இல்ல, அமித்ஷாவுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை அது.
யாருக்கு யார் எச்சரிக்கை கொடுக்குறா?
எடப்பாடி கொடுக்கிற எச்சரிக்கை அமித்ஷாவுக்கு.
அப்புறம் ஏன் நேத்து நயினார் நாகேந்திரன் கூட்டத்துல துணை முதலமைச்சர்னு சொல்றாங்க? அமித்ஷாவே எச்சரிக்கை.
நயினார் நாகேந்திரனே சொல்றாரு, சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்கன்னு தான் சொல்றாரு.
கட்சிக்காரன் ஏங்க, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிர்வாகி உங்க பேச்ச மதிக்க மாட்டான். இது என்ன செய்தி? லோக்கல்ல அப்ப அன்வர் ராஜா மாதிரியான ஆட்கள் பாஜக காரங்களோட சேர்ந்து எப்படி கட்சி வேலை பார்ப்பாங்க? அதிமுக மாவட்ட செயலாளருக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது. திமுக அதிமுகவை பொறுத்தவரையில இந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்புன்றது அந்த கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்பை விட அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. எம்எல்ஏவாவே ஆகாமல் கூட மாவட்ட செயலாளராக தொடர்பவர்கள் இருக்கிறார்கள். அமைச்சரவைக்குள்ளேயே வராமல் மாவட்ட செயலாளராக தொடர்பவர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாவட்டத்துக்கே அவர்தான் வந்து அதிகார மையமாக அவர் செயல்படுவார். அந்த அதிகார மையத்தை பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் சேலஞ்ச் பண்றதை விடுங்க, அந்த மாவட்ட செயலாளருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிர்வாகி ஒரு அதிமுகவின் பொதுச் செயலாளருடைய வார்த்தைகளை சேலஞ்ச் பண்ணி கூட்டத்துல வந்து கீழ இருந்து கத்துறாரு ஒருத்தர். அந்த அம்மா மேல வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. சிரிச்சுக்கிட்டே அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாங்க, ஆனா அதை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கீழ இருந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு. சொல்லுமா துணை முதலமைச்சர்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, வருங்கால துணை முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பதற்றம் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, டபால்னு சேரை தள்ளி விட்டுட்டு அவர் எந்திரிச்சிருக்கிற அளவுக்கான வார்த்தை அந்த வார்த்தை. எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு
இல்ல உடனே சொல்லாதீங்கன்ட்டாரு.
உடனே என்ன சொன்னாரு உட்காந்துட்டு, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, அவர் என்ன பேசுனான்றது மியூட்ல இருக்கு, நீங்க அதை ஆன் பண்ணீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்றது தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்றது இருக்கட்டும், கீழே இருக்கிற நிர்வாகி என்ன சொல்றான், அவன் ஏன் அதை சொல்றான், திரும்ப திரும்ப சொல்றான். அப்போ அண்ணாமலை ஒரு பக்கம் தனியா ஒரு ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? பாஜக தலைமை அதிமுக ஒரு மாதிரி பேசட்டும், பாஜக ஒரு மாதிரி பேசட்டும்ன்றத கேம் பிளானாவே வச்சிருந்தா, அதை தான் அன்வர் ராஜா கேட்கிறார், ரொம்ப தெளிவா கேட்கிறார். இதுவரை ஏதாவது ஒரு பேட்டியில், இதுவரை 3 முறைக்கு மேல பேட்டி கொடுத்திருக்கிறார் அமித்ஷா, ஒரு தடவையாவது இவர்தான் எங்களுடைய தமிழ்நாட்டின் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லி இருக்கிறாரா? இவரா தனியா போய் கத்திக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு அவர் ட்ரம்ப் வரைக்கும் உதாரணம் எடுத்து போட்டு கலாய்க்கிறாரு. ட்ரம்ப் இந்த மாதிரி தான் நோபல் பரிசு கேட்டு ஊர் ஊரா கத்திக்கிட்டு இருக்கிறாரு, எவனாவது கண்டுகிட்டானா? அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறதை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு ட்ரம்ப்பை கேவலப்படுத்துறாரா எடப்பாடி கேவலப்படுத்துறாரான்னு தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளாக கூட அமித்ஷா மதிக்கவில்லை என்பதுதான் அன்வர் ராஜாவினுடைய குற்றச்சாட்டு. ரெண்டாவது, இந்த சம்பவம் குறித்து பத்திரிகையாளர் பிரியன் அவர்களுடைய கருத்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பாக்குறேன். புதிய தலைமுறையில் அவர் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு எடப்பாடி திருத்துறைப்பூண்டியில் பேசிய பேச்சுக்கு காரணமே கூட அன்வர் ராஜா வெளியேற போகிறார் என்கின்ற செய்தி அவருக்கு கிடைத்ததாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார்.